Hello friends, welcome to MAL 's Kitchen. Ragi சேமியா ஒரு கவர் எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. ராகி சேமியா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் குறவாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வருது இல்லையா, இந்த சேமியாவை ஆட் பண்ணிக்கோங்க. ராகி சேமியா இந்த சுடு தண்ணியில் வந்து ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ சேமியா நமக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்துட்டாலே போதும். தண்ணியை வடிகட்டிடலாம். ரொம்ப நேரம் வேக வச்சானா அது ஒட்டி பிடிச்சிருக்கும். இதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் நல்லா பொரியட்டுது. இது கூடவே வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். முட்டைகோஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயிலே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் குக் ஆகட்டும். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. நான் பெரிய தக்காளியில் பாதி எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நம்ம சேமியா வேக வைக்கும்போது போட்டுருந்தோம், இல்லை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ராகி கிச்சடி ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. இட்லி தோசை இல்லாத நேரத்தில் ஹெல்த்தியான இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு பத்து நிமிஷத்துல செஞ்சுருங்க. இதுக்கு காரம் இல்லாத தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா சும்மாவே இது சாப்பிடலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இது பிள்ளைகள் கொடுக்குறதா லைட்டாக சீனி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வேக வச்சுருந்தோம். இப்போ வந்து ராகியை ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ராகி சேமியாவை. இந்த வெஜிடபிள்ஸ் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ இதில் ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். கூடவே மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு. நீங்கள் இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். ராகியில் நம்ம ஈஸியாக நம்ம கிச்சடி பண்ணிடலாம். பத் பத்து நிமிஷத்தில் இந்த ராகி கிச்சடி செஞ்சு சாப்பிடுங்க. ராகி சேமியா எவ்வளோ உதிரியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த உதிரியான ராகி சேமியா கிச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.